அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 88, நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 2. நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ரவேல் எனவும் குறிப்பிடப்படுவார்கள். அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றல்கள் தான் பனி இஸ்ராயல் என்று கூறப்படுகிறது, இஸ்ரவேலர்கள் என்று சொல்வார்கள். அது யாருன்னு கேட்டால் இவர்களுக்கு பிற்பாடு வரக்கூடியவர்கள் தான். ஆக இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்ரவேல் என்ற ஒரு இன்னொரு பெயரும் இருக்கிறது என்பதை மேலதிகமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 3வது அத்தியாயம் 93வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். தவராத் அருளப்படுவதற்கு முன்னால், தவராத் என்ற ஒரு வேதம் திருமறை குரானுக்கு முன்னால் அருளப்பட்டது. அந்த தவராத் அருளப்படுவதற்கு முன்னால் இஸ்ராயேல், அதாவது யாக்கூப் தன் மீது தடை செய்து கொண்டதை பற்றி எல்லா உணவுகளும் இஸ்ராயேலின் மக்களுக்கு அனுமதிக்கப்பட்டதாகவே இருந்தது. நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் தௌராத்தை கொண்டு வந்து படித்து காட்டுங்கள் என்று முகமதே அந்த யூதர்களிடம் கேட்பீராக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது அனுமதிக்கப்பட்ட இருந்த ஒரு சில உணவை யாக்கூப் அவர்கள், யாக்கூப் நபி அவர்கள் தனக்குத்தானே விதியாக்கி விலக்கி கொண்டார். இறைவன் அவர்களுக்கு அனைத்தையும் அனுமதித்திருந்தான். அப்படி விலக்கப்பட்டது என்று ஏதாவது ஒன்றை நீங்கள் காட்ட வேண்டுமேயானால் தௌராத்திலிருந்து எடுத்து வந்து எனக்கு நிரூபித்து காட்டுங்கள் என்று அந்த யூதர்கள்ட்ட கேளுங்கன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக அறிவுறுத்துகிறான். இதன் பிறகு அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டுக்கட்டியவரே அநீதி இழைத்தவர்கள். மேலும் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் உண்மையை சொல்லிட்டான் என்ன நடந்ததுன்னு. இதன் பிறகும் அதில் யாராவது அல்லாஹ்வின் மீது இட்டு கட்டுவார்களே ஆனால் அவர்கள்தான் அநீதி இழைத்தவர்கள் என்று தெளிவாக இதில் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ் உண்மையே கூறினான், எனவே இப்ராஹீமின் மார்க்கத்தை பின்பற்றுங்கள், அவர் உண்மை வழியில் நின்றார், இணை கற்பித்தவராக அவர் இருக்கவே இல்லை என்றும் கூறுவீராக. இவர்கள் இணை கற்பிக்கிறார்கள், ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இணை கற்பிக்கவே இல்லை, உண்மை முஸ்லீமாக இருந்தார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் ஆக அன்றை நபிகள் நாயகம் சந்தித்த அந்த யூதர்கள் வேறு மாதிரி சித்தரித்தார்கள். அவர்களுக்கு சொல்லக்கூடிய உண்மை செய்தி தான் இது.